Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கத்திரிக்காய் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். டக்குன்னு செஞ்சிடலாங்க இந்த கத்திரிக்காய் சாம்பார். அதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 1.5 செம்பு அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்துட்டு 4 கத்திரிக்காவை நல்லா நீள நீளமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து தண்ணியில் சேர்த்துருக்கேங்க. தண்ணியில் சேர்த்து வச்சோன்னா கத்திரிக்காய் கருப்பாகாமல் இருக்கும். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதையும் ஊற வச்சுருக்காங்க. இதுவும் ஊறட்டும். இப்போ வாங்க டக்குன்னு நம்ம கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ பழுத்த தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி சேர்த்து நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் கத்திரிக்காவை. கத்திரிக்காவை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த கத்திரிக்காவை வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்க்குறாங்க. உங்களுக்கு மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்க்குறேன். சாம்பார் பொடியும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா உப்பு இந்த வெங்காயம் தக்காளி கத்திரிக்காயோட நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு செம்பு அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். சாம்பார் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு செம்பு அளவு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, அதையும் நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற புளி தண்ணி முல்லை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து நம்ம வேக வச்ச பருப்பில் சேர்த்துடலாம். பருப்பு நல்லா இந்த அளவுக்கு குழைவாக வேக வச்சு எடுத்துருக்கேங்க. சாம்பார் நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்தோன்னா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாம்பார். இப்போ நம்ம கொதிக்க வச்ச மசாலா எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ ஒரு மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அன்றைக்கி குக்கர் மூடியை விசில் எதுவுமே போடாமல் குக்கர் லைட்டாக ஓப்பனில் வச்சு தான் மூடி வைக்கிறேன். பருப்பு சேர்த்ததால் இது லைட்டாக பொங்கும். அதனால் இந்த அளவுக்கு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சோம்னா கம கமன்னு மணக்க மணக்க கத்திரிக்காய் சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் சாம்பார். கத்திரிக்காய் டக்குன்னு வெந்துடும், சாம்பாரும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கப்புறமா நம்ம சாம்பாரை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிப்பு கடைசியாக சேர்க்கும் போதாங்க சாம்பார் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது அடுப்பு பற்ற வச்சு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்காக. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு லைட்டாக அந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இந்த நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் லைட்டாக அந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். நம்ம சாம்பார் வச்சுட்டு தாளித்து அந்த சாம்பாரில் ஊற்றும் போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் சாம்பார் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தோடையும் சாப்பிடலாம். இட்லி, தோசை, வெண்பொங்கல் இதோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இந்த கத்திரிக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. நான் இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் சாம்பாரோட சூடான சாதமும் அதுக்கப்புறமா கத்திரிக்காய் சாம்பார், கருணக்கிழங்கு வறுவல் தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த கத்திரிக்காய் சாம்பார் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.